நடையழகுன்னா நாம எங்க போய் சேவிக்க முடியும்? நடையழகுன்னு சொன்னாலே நிச்சயமாக திருவரங்கத்தில் தான் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே நான்கு திவ்ய தேசங்களை முக்கியமானவைகளாக நாம் சொல்லுகிறோம். கோயில், திருமலை, பெருமாள் கோயில், திருநாராயணபுரம் என்று அதனை வழங்குகிறோம். கோயில், திருமலை, கோயில்னா ஸ்ரீரங்கம், திருமலைனா எல்லாருக்கும் தெரியும், பெருமாள் கோயில்னா காஞ்சிபுரம், அதுக்கு மேலே திருநாராயணபுரம் மேலக்கோட்டைங்கிற அந்த ஏத்தம் இருக்கிற திவ்ய தேசம். இந்த நாலு திவ்யதேசங்களை சொல்றோமா? இந்த நாலு திவ்யதேசங்களுக்கும் வேறு சில பெயர்களும் உண்டு. என்ன வேறு சில பெயர்கள் அப்படின்னா, இப்ப ஸ்ரீரங்கத்திற்கு போக மண்டபம்னு பேரு. ஸ்ரீரங்கத்தை சொல்லும்போது போக மண்டபம் அப்படின்னு சொல்லுவார்கள். அதுக்கு மேலே திருமலைக்கு புஷ்ப மண்டபம்னு பேரு. அங்க புஷ்ப மண்டபம், புஷ்ப கைங்கரியம் ரொம்ப விசேஷம். திருமலையில எந்த பூவாக இருந்தாலும் பெருமானுக்குத்தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப மொத்தமே அந்த பெருமானுக்குத்தான், யாரும் தலையில பூ கூட வச்சுக்க கூடாது அப்படிங்கிறா திருமலையில. அப்ப புஷ்ப மண்டபம்ங்கிறது திருமலைக்கு இருக்கிற ஏத்தம் அதாச்சா. அதுக்கு மேல பாருங்க, காஞ்சிபுரத்துக்கு என்ன பெருமைன்னா அது தியாக மண்டபமா இருக்கு. தியாகராஜனா பகவான் இருக்கார், தியாகராஜனாக பெருமான் இருக்கிறார். தியாக மண்டபம். என்ன தியாகம் பண்ணினார் அப்படின்னா வரங்களை கொடுத்துட்டே இருக்காராம். யாருக்குத்தான் கொடுக்கல. திருமங்கையாழ்வாரை பிடிச்சு ராஜா ஜெயிலில் போட்டுட்டான். ஏன்னா இவர் கப்ப பணமே கொடுக்கல, எல்லாம் ததியாராதனம் பண்ற பாகவதர்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு நடந்துட்டாரோ இல்லையோ, கோபம் வந்துடுத்து சிறையிலே போட்டு விட்டான். அப்ப பகவான் பார்த்தார். பார்த்துட்டு இங்கே காஞ்சிபுரத்திற்கு வாரும், உமக்கு நான் நிச்சயமாக தனத்தை தருகிறோம், நீர் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகவதி ஆத்தின் கரைக்கு அழைத்தான். அழைத்து அவருக்கு மேலே ரொம்ப விசேஷமாக தனத்தை எல்லாம் கொடுத்தான். இன்னைக்கும் அந்த தனத்தை காட்டிட்டு தான் திருமங்கை ஆழ்வார் இருக்கார். அப்ப தியாகராஜன் வரங்களை கொடுக்கிறார். எம்பெருமானாருக்கு அருளாள பெருமாள் எம்பெருமானாரே வரமாக கொடுத்தார். இப்படி பல வரங்களை கொடுக்கறதுனாலே தியாகராஜன்னு பெயர் பெற்றிருக்கிறார். ஸ்ரீரங்கநாதனுக்கே ராமானுஜரை கொடுத்தவர். இதுக்கு மேல என்ன கொடுக்கணும் பாருங்க. எல்லார காட்டிலும் பெரிய பெருமாள்னு ஏத்தத்தோட இருக்கிற ஸ்ரீரங்கநாதன். அந்த ஸ்ரீரங்கநாதன் உடையவரை ராமானுஜரிடத்திலே பெறுவதற்கு படாத பாடுபட்டுட்டார் தெரியுமா? சுலபமாலாம் கிடைச்சுடலை. முதல்ல ஒரு கடுதாசி போட்டார் தேவ பெருமாளுக்கு, நலம் நலமறிய ஆவல், இந்த மாதிரி ராமானுஜரை திருவரங்கத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ரங்கராஜன் நினைச்சுட்டு இருந்தான், நான் பேரரசன், மற்ற எம்பெருமான்கள் எல்லாம் சித்தரசர்களை போல, அதனால கடுதாசி போட்டால் உடனே வேலை நடந்துடும்னு நினைச்சார். இவர் பார்த்தார், தேவப்பெருமாள் நீர் ரங்கராஜனா இருக்கலாம், நாம தேவராஜன் சுவாமி, அப்படிலாம் நீர் கேட்டுட்டா ராமானுஜரை எல்லாம் அனுப்ப முடியாது. தசரதன் கிட்ட விஸ்வாமித்திரர் வந்து ராமனை கேட்டா போலன்னா இருக்குது, தரதா இல்லை, கடுதாசி வந்ததா நான் காண்பிச்சுண்டதா தானே, இப்போ நான் கடுதாசியே வரலன்னு சொல்லிட்டேன், போஸ்டல் டிபார்ட்மெண்ட் சரியா வேலை செய்யலை, எனக்கு லெட்டரே வரலன்னு விட்டார். ரெண்டாவது தடவை கடிதம் அனுப்பினார் பெருமாள். திரும்பவும் ஒரு ஸ்ரீமுகம், முன்னமேயே ஒரு கடிதம் எழுதியிருந்தேன், அது கிடைக்க பெற்றிருப்பீர்கள்னு நம்புகிறேன். ராமானுஜரை அனுப்பி வைக்க வேண்டியது, அதுக்கும் பதிலே இல்லை. ரங்கராஜன் புரிஞ்சுனுட்டார், ஓ இந்த மாதிரிலாம் கேட்டால் வேலைக்காகாது போல் இருக்கு, அவர் வழியிலேயே போகணும்னுட்டு என்ன செய்யலாம்னு சிந்தித்தார். அரையர் சுவாமியை கூப்பிட்டார். அரையர் சுவாமி இங்கே வாரும், நீர் போய் தேவப்பெருமாள் இடத்திலே அவர் மகிழும்படியாக சில பாசுரங்களை பாடும். நீர் போய் அந்த வலையை விரிச்சீர்னா அவர் வந்து விழுந்துருவார். என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்பார். தசரதனை போல அவர் என்ன வேணும்னு கேட்டுட்டே இருப்பார். ராமானுஜனை தாரும்னு கேளும், வாங்கிட்டு வந்துடும். நேர போனார் அரையர் சுவாமி. அரையர் சுவாமியை பார்த்த உடனே பெருமாள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர் சொல்றார், பார்த்த உடனே சொன்ன வார்த்தை இந்த மாதிரி எனக்கு ராமானுஜனை தரணும்னு இவர் கேட்கணும்னு போயிருக்காரு இல்லையோ, பார்த்த உடனே தேவபெருமாள் என்ன வேணும்னு கேட்டார். இன்னும் பாடவே ஆரம்பிக்கல. முதல்ல அவர் ரங்கராஜன் அப்படித்தான் சொல்லி அனுப்பிச்சிருக்கார், நான் நாலு பாட்டு பாடுவேன் அப்புறம் தான் நீர் கேட்கணும் அப்படின்னு பாட்டெல்லாம் பாடினார். தேவப்பெருமாள் சொன்னார், பெருந்தேவி தாயாரை தவிர நீர் எதை கேட்டாலும் தருகிறோம்னாராம். அத்தனை தாயார் இடத்துல ஈடுபாடு. இவர் சொன்னார், தாயார் அனுகிரகம் என்னைக்குமே எனக்கு உண்டு, நான் கேட்டு வந்தது நம்மை ராமானுஜனைன்னார். ஐயோ அப்படின்னார் பெருமாள், தாயாரையும் ராமானுஜரையும் தவிர எது கேட்டாலும் தருகிறோம். இவர் நான் போயிட்டு வரேன்னு விட்டார். சுவாமி இதுக்கு மேலே போகணும் வேலையே கிடையாது, உம்ம ராமன்னு நினைச்சு இங்க வந்தேன், நீர் கண்ணன்னு நிரூபிச்சுட்டீர். ராமோ த்விர்ணாபிபாஷத்தே, ரட்ட வார்த்தை ராமனுக்கு தான் கிடையாது, கண்ணனுக்கு பேசுறதெல்லாம் பொய்யா இருக்கும், நீர் கண்ணன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் பார்த்தார், ஐயோ ராமன்னு வேற பேர் இருக்கா, அதை காப்பாத்திக்கணுமா, அப்ப கொடுத்த வாக்கை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதேன்னுட்டு அப்புறம் ராமானுஜரை கொடுத்து அனுப்பினார். அது ஒரு தாய்ப்பசுவை பிரிஞ்சு போற கன்றை போல ராமானுஜர் அழுதுண்டே போனார்னு சரித்திரம். ஸ்ரீரங்கத்துக்கும் அப்படியே முகத்தை தொங்க விட்டபடித்தான் போனார். பெருமாள் பார்த்தார், ஏதாவது பரிசு கொடுப்போம் இல்லையா, அழற குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்குறா போல ராமானுஜருக்கு உடையவருங்கிற ஏத்தத்தை கொடுத்தார். நித்திய விபூதி செல்வம், லீலா விபூதி செல்வம், இந்த இரட்டை செல்வத்தினுடைய அதிகாரத்தை ராமானுஜருக்கு கொடுத்து நீரே இவற்றை உடையவர், அதனால தான் அவருக்கு உடையவர்னு திருநாமம். சுவாமின்னு வடமொழியிலே சொல்லுவார்கள். அந்த ஏத்தத்தை அவருக்கு கொடுத்தான். அப்ப தியாக மண்டபம், காஞ்சி தேவப்பெருமாள் சர்வத்தையும் தியாகம் பண்றாரு இல்லையோ, கொடுத்துட்டே இருக்கார் தியாக மண்டபம். திருநாராயணபுரத்துக்கு ஞான மண்டபம்னு பேரு. இன்னைக்கும் சம்ஸ்கிருதம் நன்கு செழித்து வளருகிற ஒரு பூமியாக திருநாராயணபுரம் விளங்குகிறது. ஞானத்திற்கு குறைவில்லை, ஞான மண்டபம். இந்த நாலு திவ்யதேசங்கள்ல என்ன விசேஷம்னா நடை, வடை, குடை, முடி. திருவரங்கம்னா நடை விசேஷம், திருமலையப்பனுடைய வடை விசேஷம், காஞ்சிபுரத்துல குடை விசேஷம். குடை கொடை ரெண்டாவும் சொல்லலாம். கொடைக்கும் அந்த பெருமாள் தான், கொடுக்கறதுக்கும் அந்த பெருமாள் தான், குடைக்கும் அந்த பெருமாள் தான். திருநாராயணபுரத்துல வைரமுடிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்ப நடைய பார்க்கலாம். திருவரங்கம்னா நடைன்னு சொல்றோமா, ராமனை பத்தி ராமாயணம் எப்படி வர்ணிக்கிறதுனால் பர்வதாதிப நிஷ்கிரமிய சிம்ஹோ கிரிகுஹாசயஹான்னு காட்டுறது. ராமன் நடந்தார்னால் ஒரு குகையிலிருந்து சிங்கம் புறப்பட்டா போல அப்படி நடக்கக்கூடியவன் ராமன். சதுர்கதிஹின்னு சஹசிரநாமத்திலையும் வருது பாருங்கோ. அவர் ரிஷபத்தை போல நடப்பார், ஒரு எருதை போல நடப்பார், யானையை போல நடப்பார், புலியை போல நடப்பார், சிம்மத்தை போல நடப்பார். இப்படி எல்லா நடையழகையும் காட்டுகிறவன் பகவான். அதனால தான் லக்ஷ்மணன் காட்டுக்கு புறப்படும் போது தாயார் சுமித்ரா தேவியின் இடத்துல வந்துட்டு நான் காட்டுக்கு போயிட்டு வரேன் போகட்டுமான்னு தயங்கி தயங்கி கேட்டார். அம்மா மறுப்படோன்னு அவருக்கு பயம். அம்மா சொல்லிட்டா, சிருஷ்டஸ்துவம் வனவாசாயே, நீ பிறந்ததே காட்டுக்கு போறதுக்காகத்தான், நன்னா போயிட்டு வா அப்படின்னா சந்தோஷமா கிளம்பினார் பாருங்க. ஒரு நிமிஷம் லக்ஷ்மணா அப்படின்னா என்னன்னு கேட்டார் லக்ஷ்மணன். நீ போற கைங்கரியத்துக்கு தானே போற. அம்மா அதுல என்னம்மா சந்தேகம், பணிவிடைகள் செய்வதற்குத்தான் நான் போகிறேன், போறே இல்லையோ ஜாகிரதையா போயிட்டு வா, நீ ராமனுடைய நடையழகலை மட்டும் கண்ணை வச்சுடாதேன்னா. ராமே பிரமாதம் மாகார்ஷீஹி புத்திர பிராத்தரி கச்சதி. அவன் போகும்போது அவன் நடையழகுல கண் வச்சுடாத. ஏம்மா நன்னா நடப்பாரே அண்ணா, பார்க்க நன்னா இருக்குமே, அதுதாண்டாப்பா பிரச்சனையே, நீ அதை பார்த்துட்டாயாகில் நீ ஒரே இடத்துல நின்றுடுவே. அவர் பதினாலு வருஷத்தை முடிச்சுட்டே வந்துடுவார். என்ன அழகு என்ன அழகுன்னு நின்றுட்டாயாகில் கைங்கரியம் பண்ண முடியாதோ இல்லையோ. அப்போ பகவானுடைய அழகு இருக்கே அது கூட கைங்கரியத்துக்கு விரோதிங்கிறா. என்ன அழகுன்னு வாயப்பழந்து நின்றா பிரயோஜனம் கிடையாது. அழகை பார்க்காதீர்கள், அதுல ரொம்ப கண் செலுத்தாதீர்கள். ஏன்னா இப்போ நிறைய பேர் பாருங்க, நதியில இறங்கி செல்ஃபி எடுத்துக்கிறேன்னு இறங்குவா, பார்த்துருக்கீங்களா? அப்போ நம்ம கூட யூடியூப்ல அப்பப்போ அது நோட்டிஃபிகேஷனில் யாராவது ஒருத்தர் தான் காட்டுவா, இங்கே பாருங்க ஒரு பகீர் வீடியோ அப்படின்னு போட்டுருவா, செல்ஃபி எடுக்க சென்றவர் பரிதாபம் அடித்து செல்லப்பட்டார் அப்படின்லாம் இருக்கும். நாம பார்க்கச்சேவே அப்பயே கத்தணும்னு தோணுட்டே போகாதரா விழுந்துற போற ரொம்ப முன்னாடி அது விழுந்ததைத்தான் வீடியோ எடுத்து போட்டிருக்காவா. ஆனால் பார்க்கும்போது ஒரு பதப்பதைப்பு நமக்கு ஏற்படுறதோ இல்லையோ, ஐயோ முன்னாடி இப்படி போறானேன்னுட்டு. அதை போல எம்பெருமானுடைய அந்த வடிவழகாகிற அந்த ஒரு சாகரம் இருக்கு பாருங்க, திவ்யமான சாகரம். அந்த சாகரத்துல ஒருத்தர் செல்ஃபி எடுத்துக்க போறா போல முன்னேறி போயிட்டு இருந்தார்னால் அடித்து செல்லப்படுவார், எந்த கைங்கரியமும் பண்ண முடியாது. இது அர்ச்சிராதிங்கிற கிரந்தத்துல பிள்ளலோகாச்சாரியர் சொல்றார். இங்க இருந்து ஜீவன் வைகுண்டத்துக்கு போறான் இல்லையோ, அங்க உள்ள நுழைச்சவே சில பேர் நம்ம கிட்ட வருவாளாம், வந்து ஜாகிரதையா போங்கோன்னு வாழாம். இதுனா வைகுண்டத்துக்கு வந்தாச்சு, இனிமே என்ன ஜாக்கிரதை? இந்த உலகத்துல தான் எல்லாம் ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை, எல்லாத்துக்கும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது இங்கே தான். அங்க என்ன ஜாக்கிரதை வேண்டி இருக்கு அப்படின்னா, ஐயோ நீ கீழே தப்பிச்சதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, இங்க தப்பிக்கவே முடியாத ஒரு பெரிய விஷயம் முன்னாடி இருக்கு பார் அந்த பகவான், அதுல அடித்து செல்லப்பட்டு விடுவாய், அப்படியே மோகித்து விடுவாய். அடித்து செல்லப்பட்டு விட்டாய்ன்னு சொன்னால் ரொம்ப ஆபத்து, அதனால ஜாகிரதையா போயிட்டு வா. அதனால தான் ஆழ்வார் பாடினார், செஞ்சொற்கவிகாள் உயிர்காத்தாட்சைமின் திருமாலிருஞ்சோலை வஞ்சக்கள்வன் மாமாயன். என்னை என்ன பண்ணுகிறான், என்னை மொத்தமா அவன் எடுத்துக்கொண்டு போக பார்க்கிறான். உயிர் காத்து ஆட்சைமின்னு பாடினார் ஆழ்வார். அப்ப பகவானாகிற அந்த நீர்நிலை இருக்கே, அதை நெருங்கினாலும் ஜாகிரதையாத்தான் நெருங்கணும். அந்த அழகை ரசிச்சுட்டு இருந்துட்டோம்னா கைங்கரியம் நடக்காது. அதனால தான் புத்திர பிராதரி கச்சதி என்று லக்ஷ்மணனுக்கு சொல்லப்பட்டது. நடை அழகிலே சிறந்தவன் ராமன். அந்த நடையழக ராமன் எங்கிருந்து கத்தான்னால் ரங்கநாதனிடமிருந்து கற்றான். திருவாராதன பெருமாள் அவர்தானே, திருவாராதன பெருமாள் கிட்டே இருந்து நடையழக நன்னா கத்துன்னு இருக்கார். இன்றைக்கும் திருவரங்கத்திலே கர்ப்ப கிரகத்திலே இருந்து கருவறையிலிருந்து பகவான் புறப்படும் போது குகையை விட்டு சிம்மம் வரா போல வருவார். அப்படி வருகிறாரா, ஒரு பெரிய பிராகாரத்துல யானையை போல நடந்து காட்டுவார், ஒரு எருதை போல நடந்து காட்டுவார். எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப உள்ளுக்குள்ள போகும்போது சர்ப்பகதின்னுவா, கருவறைக்குள்ள திரும்ப நுழையிறார். அமைதியா இருக்கும், நிசப்தமா இருக்கிற ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில முன்னாடி எழுந்தருள பண்ணுகிறவர்கள் சரேல்னு அந்த முன்னம் இருக்கிற அந்த ரெண்டு தண்டுங்கிறோம். பெருமானை தோளிலே சுமப்பதற்கு ஏதுவாக ரெண்டு புறமும் கட்டப்பட்டிருக்கிற அந்த தண்டு இருக்கும் இல்லையோ, அந்த முன்பகுதி முன்பக்க தண்டை அப்படி சற்றே சரையல்னு மேலே தூக்குவா. அது பாம்பு சற்றே பின்ன சாய்ந்து படமெடுத்தா போல இருக்கும். சில நொடித்துளிகள் அப்படியே இருப்பார் பெருமாள். சரையல்னு கீழே இறக்குவா. இப்படி ஒரு இந்த பக்கமாக கொஞ்சம் இழுத்து கொண்டு போய் அந்த பக்கம் அப்படி எழுந்தருளை பண்ணி அந்த உள்ளுக்குள்ள புற்றுக்குள்ள பாம்பு எப்படி நுழையுமோ அதை போல கருவறைக்குள்ளே பெருமானை கொண்டு சேர்ப்பார்கள். இதற்கு சர்ப்பகதின்னு பேர் வச்சிருக்கா. ஒரு பாம்பினுடைய நடையை ஒத்திருக்கிற நடையழகு. இங்கதான் நமக்கு சந்தேகம் வரும், இதெல்லாம் பெருமாளா சுவாமி நடக்கிறார், ஏதோ அங்க இருக்கிற கைங்கரிய பரர்கள், அவ நன்னா இதெல்லாம் தேர்ச்சி பெற்றவர்களா இருக்கா. ஸ்ரீபாதம் தாங்கிகள், பல இடங்கள்ல தப்பா எழுதியிருப்பா, சீர்பாதம் தாங்கிகள்னு எழுதியிருப்பா, அது தப்பு. ஸ்ரீபாதம் தாங்கிகள். ஆனா சீர்மையுடைய பாதம், சீர்பாதம், இப்படிலாம் கஷ்டப்பட்டு அர்த்தம் வரவழைச்சுக்கலாம். ஆனா சரியா சொல்லணும்னா ஸ்ரீபாதம் தாங்கிகள்னு தான் சொல்லணும். அந்த ஸ்ரீபாதம் தாங்கிகள் இருக்காளோ இல்லையோ, அவளுடைய சாமர்த்தியம் அது, அவளுக்கு எழுந்தருளை பண்ண தெரிந்திருக்கிறது. இப்போ உங்களில் பல பேருக்கு பெருசா எழுந்தருளை பண்ணி பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. எங்களுக்கு அப்பப்ப பழக்கம், எப்பவும் பழக்கம்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு அதுவே பழக்கம். கோயிலுக்கு போனால் அவள் நேரா போய் ஒரு தோளை கொடுத்துருவா, அப்படி கனகச்சிதமாக நிற்பா. இப்போ நாங்கள்லாம் வாங்கிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை தோளை மாற்றிக்கணும்னு இருக்கும். இந்த தோளை மாற்றிக்கிறது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் எழுந்தருளை பண்ணும்போது தோளை மாற்றிக்கணும்னு சொன்னால் நட போட்டுண்டே தோளை மாற்றக்கூடாது, அது பெருமாளுக்கு சிரமமாகும். இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ நாங்கள் என்ன சுவாமி போய் எழுந்தருளை பண்ண போகிறோமா அப்படின்னா அப்படி கிடையாது. நாளைக்கு ஒரு திவ்யதேசத்துக்கு போச்சு இதெல்லாம் பார்க்கறச்சே இந்த உபன்யாசம் ஞாபகத்துக்கு வருமோ இல்லையோ, அதுதான் முக்கியம். நட போட்டுண்டே இருக்குச்சே தோளை மாற்றினா எழுந்தருளை பண்ணுகிறவர்களுக்கும் கஷ்டம், பகவானுக்கும் கஷ்டம். நிற்கும் போது தோளை மாற்றணும். தோளை மாத்துறச்சு என்ன பண்ணுவான்னா, அந்த தடியை ஒரு தட்டு இப்படி தட்டுவா. தட்டினா அது மற்ற பேருக்கு ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன், அது நான் இப்போ தோளை மாற்ற போறேன் அப்படின்னு அர்த்தம். அந்த தோளை எத்தனை லாகவமாக மாற்றுவான், இப்படி பிடிச்சுன்னு அப்படி சுற்றி வந்து மாத்துறதெல்லாம் கிடையாது. அப்படி குனிவா, அதை இந்த தோல்ல இருந்து பின்னாடியிலேருந்து இந்த பக்கம் கொண்டு வந்துருவா தண்டை. அது பார்க்கறதுக்கே அத்தனை அழகா இருக்கும். இங்க ஒருத்தர் மாத்திண்டார் அப்படின்னா வெளித்தோல்லேருந்து உள்தோளுக்கு வந்திருக்காருன்னு அர்த்தம். எவ்வளோ இருக்கு பாருங்க. நம்ம சாதாரணமாக கோயிலுக்கு போனோம்னா ஏதோ புறப்பாடு நடக்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடுறோம். வெளித்தோல்னா என்னன்னா, இப்போ இந்த தோளில் நான் தண்டை வச்சுட்டு இருக்கேன், அந்த பக்கம் ஒரு தண்டு இருக்கு, இந்த பக்கம் இருக்கிற வலப்புறத்து தண்டு, அதை நான் இந்த தோளில் வச்சுட்டு இருக்கேன்னா நான் வெளித்தோல் போட்டிருக்கேன்னு அர்த்தம். இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு இடத்துல அப்படி ஒரு தட்டு அதை தட்டினேன். அப்போ பின்னாடி எழுந்தருளை பண்ணுகிற மீதி ஏழு பேர், எட்டு பேராக எழுந்தருளை பண்ணுகிறார்கள்னா மீதி ஏழு பேருக்கு நான் ஒரு செய்தி சொல்லிட்டேன். என்னன்னா, எனக்கு இந்த பக்கம் ரொம்ப கொஞ்சம் அசௌகரியமாக இருக்குது, நான் இந்த பக்கம் மாற்றிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஒரு தட்டு தட்டுறதுனால.
உடனே இந்த பக்கம் வர பாருங்க, உள்தோள்னு பேரு. இப்ப நான் உள்தோள் வந்துட்டேன்னா அந்த பக்கம் ஒரு சுவாமி எழுந்தருளை பண்ணுவாரே, அவர் வெளித்தோள் போகணும்னு ஒரு நியமம் இருக்கு. ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள இருந்தா அர்ச்சக சுவாமிக்கு இடம் கிடைக்காது இங்கே. அவர் அப்பப்போ தட்டு வாங்கி பெருமான் கற்பூர ஆர்த்தி பண்ணணும், பழங்களை அம்சை பண்ணணும், இதெல்லாம் இருக்கும் இல்லையோ. அப்போ அவருக்கு கஷ்டமா இருக்கும். அந்த பக்கம் இருக்கிற சுவாமி வெளித்தோள் போயிடுவார். உயரம் சரியா இருக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தர் ஏத்த இறக்கமா இருந்துட்டுனா ஜடபரதர் பல்லக்கு தூக்கினா போல ஆயிடும். ராஜாவுக்கு மண்டையில நங்குன்னு பட்டு சொல்லியோ அந்த அப்புறம் நம்ம இப்படிலாம் சொல்ல முடியுமா? நானா சுமக்கிறேன், கீழே பூமி இருக்கிறது, பூமிக்கு மேலே பாதம் இருக்கிறது, இதெல்லாம் கோயிலில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீங்கோ ஜடபரதர் வேணும்னா சொல்லலாம் ராஜாவுக்கு. அப்போ ஒசரம்ங்கிறது சரியா இருக்கணும், எட்டு பேர் தோதா அதுக்குன்னு அமையணும், இத்தனை இருக்கு. அப்ப சந்தேகம் என்ன வருது நமக்கு? நீர் என்னமோ பகவான் கஜகதி நடக்கிறார், சிம்மகதி நடக்கிறார், சர்ப்பகதி காட்டுறார், அவரா நடக்கிறார் சுவாமி, எல்லாம் இவாதான் நடக்கிறா, ஸ்ரீபாதம் தாங்கிகள் நடக்கிறா, அவளைத்தானே கொண்டாடணும்னா. அப்படிதான் அந்த நாள்ல ஒரு திவிதேசத்துல இருந்து ஒரு பெரிய சுவாமி ஸ்ரீரங்கத்துக்கு போயிருந்தாராம். இந்த நடையழகெல்லாம் சேவிச்சார். அவருக்கு ஆசை, நம்பூர் பெருமாளுக்கு இந்த மாதிரி நடையெல்லாம் போட்டா நன்னா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ரீபாதம் தாங்கிகளை அணுகி, எங்க ஊருக்கு வரீங்களா, கைங்கரியத்துக்கு வர முடியுமா, பண்ண முடியுமா, உங்களுக்கு போயிட்டு வரத்துக்கு சம்பாவனை எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னுட்டார். சுவாமி அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஒரு திவிதேச பெருமாளுக்கு பண்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், ஆனா எங்க ஊர்ல ஒன்றும் உற்சவம் இல்லாத இருக்கணும். இவர் சொன்னார், ஐயோ அது ரொம்ப கஷ்டமாச்சே, ஸ்ரீரங்கத்துல திருநாள் இல்லாத நாளே கிடையாது. இல்ல இல்ல பாக்குறோம் சுவாமி என்னைக்குன்னு சொல்லும். அவர் சொன்னார். பார்த்தார்கள். ஒரு நாலஞ்சு நாள் ஃப்ரீயா இருக்கா போல இருந்தது, சரி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு அங்கேயே சென்றார்கள். விசேஷமா கைங்கரியத்தை முடிச்சு கொடுத்துட்டா. புறப்பாடெல்லாம் நல்லபடியா ஆச்சு. இவர் சம்பாவனையெல்லாம் பண்ணிட்டே இருக்கிறச்சே அந்த சுவாமி சொன்னாராம், எல்லாம் ரொம்ப நன்னா ஓஹோன்னு பண்ணி கொடுத்துட்டீங்கோ, ஆனா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்கோ, தப்பா எடுத்துக்காதீங்கோ, எதை ஆசைப்பட்டு உங்களை நாங்க இங்க கூட்டுண்டு வந்தோமோ அது எங்களுக்கு இங்க காண கிடைக்கவே இல்லை. அந்த நடை அழகு ஸ்ரீரங்கத்துல சேவிச்ச நடை அழகு அது இங்க கிடைக்கல சுவாமி, ஏன் அந்த மாதிரி நீங்க நடக்கல? உடனே அவ சொன்னாலும், ஐயோ சுவாமி இந்த சம்பாவனை வேஷ்டி உத்திரியம் எல்லாம் நீரே வேணாலும் வச்சுக்கோ, ஏன்னா நீர் அதை எதிர்பார்த்து கூப்பிட்டுருக்கேன்னு முதல்லயே சொல்லியிருந்தா நாங்க சொல்லிட்டு இருப்போம், அது நடக்காது. ஏன்னா அங்க நாங்க நடக்கிறதா நீர் நினைச்சிட்டு இருக்கீர் போல் இருக்கு, அங்க அவன் தான் நடக்கிறான் சுவாமி, நாங்க நடக்கல, எங்களை நடாத்தி கொண்டு அவன் செல்லுகிறான். அந்த நடை அழகை அவர் காட்டுறாரே தவிர நாங்க காட்டுறது இல்லை. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்ப கோயில்ல அந்த நடையழகை பார்க்கறச்சு விழுந்து சேவிக்கிறோமா, என்னமா நடக்கிறார் பெருமாள்னு சொல்றோம். அதே சுவாமி பெருமாளை கருவறையில இறக்கி வச்சுட்டு எழுந்தருளை பண்ணிட்டு வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போனா வீட்டம்மா சொன்னா, ரேஷன் கடையில இன்னைக்கு சக்கரை கொடுக்குறான் வாங்கிட்டு வாங்கோன்னா, கையில பை எடுத்துட்டு அதே சாலை வழியா நடந்து போறார். சுவாமி என்னமா நடக்கிறார், கஜகத்தின்னு நான் விழுந்து சேவிப்பேன் அவரே? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சுவாமி கொஞ்சம் கஜகத்தி போட்டு காட்டும், கொஞ்சம் சிம்மகத்தி போட்டு காட்டும் அப்படின்னா அவர் சொல்வார், நான் சக்கரை வாங்க போயிட்டு இருக்கேன், முதல்ல எனக்கு என்ன கஜகத்தி சிம்மகத்தி எல்லாம் என்ன, உனக்கு என்ன எதனா பைத்தியம் முடிச்சு கொடுத்தா, இதெல்லாம் ரங்கநாதன் இடத்துல கேட்க வேண்டியதெல்லாம் எங்கிட்ட கேட்கறீரேன்னா, நீர் தான் அங்கே நடந்தீர்னா. சுவாமி அவர் என்ன ஒரு கருவியா பயன்படுத்தி அவர் நடக்கிறார், அவ்வளவுதான் விஷயம். அந்த நடையழகு ரங்கநாதனுக்கே உரித்தானதே தவிர யாரோ அவரை சுமக்கிறவர்கள், ஸ்ரீபாதம் தாங்கிகள், எழுந்தருள பண்ணுகிறவர்கள், அது அவர்களுடைய பிரயத்தனத்தினால அவ அப்படி நடந்து காட்டுறாங்கிறதெல்லாம் துளியும் பொருந்தாது. இப்ப புதுசா ஏழை பண்றவாளை தூக்கி அவ கையில கொடுத்துட்டோம்னா அவ பாருங்க இப்படி பிடிச்சுட்டு இருப்பா. உங்களுக்கு கூட அந்த பழக்கம் இருக்கலாம். ஏதோ கோயிலுக்கு பெருமாள் சேவிக்கணும்னு போனேன் சுவாமி, அங்க ஆள் இல்லைன்னு திடீர்னு கூப்பிட்டுட்டா அவர் பிடிச்சுட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியும் இன்னைக்கு தான் வாழ்ந்து இருக்காருன்னு.
முன்ன பின்ன அவருக்கு பழக்கமே இல்லை. தோளில் வச்சுட்டா வலிக்கிறது அவருக்கு முடியல. அவருக்கு தோளில் வச்சுட்டு நடக்கிறது முடியலன்னா அவர் என்ன பண்ணுவார், ரெண்டு கையால் இப்படி அந்த தண்டை பிடிச்சிட்டு அப்படி ஒரு பக்கம் சாஞ்சுண்டு அவர்கிட்டேருந்து பத்திரமா வாங்கிட்டா போறோம்னு இருக்கும் நமக்கு. அர்ச்சகர் பார்த்துட்டே இருப்பார். வழக்கமாக வர பையல எவனாவது வந்துட்டான்னா இவரை மாற்றி விட்டுடலாம், இது தானும் கீழே விழுந்து நம்மளையும் தள்ளும் போல் இருக்கு, பயம் வருமா வராதா? அப்ப பழக்கம் இருக்கிறவான்றது உண்மைதான். ஆனா நடக்கிறவர் பெருமாள் தான். பழக்கம் இருக்கிறவளா இருக்கணுங்கிறத யாரும் இப்ப மறுக்கலை. நடக்கிறவர் பெருமான் தான். பெருமானுடைய நடைன்னு சொன்னால் அது நடத்தையாகட்டும் நடையாகட்டும் ரெண்டுமே அழகு, கோணல் மாணலே கிடையாது. நடத்தையும் அழகா இருக்கும், நடையும் அழகா இருக்கும். அந்த நடை அழகைத்தான் இவ்விடத்திலே வேண்டுகிறார்கள். கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலே வந்து வீத்திருந்து நடையழக காட்டுண்டே வரணும். யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். இவ்வளவு பார்த்தாச்சா? முக்கியமா இந்த பாசுரத்துல பார்க்க வேண்டிய அனுபவம்னா நரசிம்மாவதார வைபவம். ஏன்னா சீரிய சிங்கம்னு எல்லாம் வந்திருக்கு. சிங்கத்தை பத்தி பிரஸ்தாபம் வந்திருக்குன்னா அவதாரங்களிலே சிறந்தது நரசிம்மாவதாரம்னு கொண்டாடுகிறோம். ஏன்னா ஒரு பக்தனுக்காக பெருமான் தூணிலிருந்து ஆவிர்பவித்திருக்கிற அவதாரம், அந்த அவதாரத்துக்குத்தான் ஏத்தம். பராசர பட்டர் இருக்காரே, அவர் வராக அவதாரத்தை கொண்டாடணும்னு வச்சுக்கோங்கோ, நரசிம்மாவதாரத்தை நம்பாதீங்கோன்வர். ஏன் சுவாமி இப்படி சொல்றீர்னா, வராக அவதாரத்தை கொண்டாட சொல்லியிருக்கா சுவாமி, அதுதான் வசதி. நரசிம்மாவதாரத்தை நம்பவே முடியாது. ஏன் நம்ப முடியாது? ஆமா, கழுத்துக்கு மேல ஒரு மாதிரி இருக்கார், கழுத்துக்கு கீழே ஒரு மாதிரி இருக்கார். ஆளை பார்த்தாலே நம்பிக்கை வரலன்னுட்டார். ஒரு ஆள்னா ஒரே மாதிரி இருக்கணுமா வேணாமா? இவர் மேல ஒரு மாதிரி இருக்கார், கீழே ஒரு மாதிரி இருக்கார், நம்பாதீங்கோன்னார். இப்ப அதே பராசர பட்டர் நரசிம்மாவதாரத்தை கொண்டாடுகிறார் ஒரு இடத்துல. அவர் சொல்றார், நரசிம்மாவதாரத்தை போல சிறந்த அவதாரம் இல்லை. நிருஹரி தசயோஹோ பஷ்யன உற்பத்திகம் கடனாத்புதம் நரமுத ஹரிம் திருஷ்ட்வைகைக்கம் சமுத்விஜதே ஜனஹ இது கில சிதாக்ஷீர நியாயேன சங்கமிதாங்ககம் ஸ்புட சட மகாதம்ஷ்ட்ரம் ரங்கேந்திர சிம்மம் உபாஸ்மஹே. ஸ்ரீரங்கநாதன ரங்கேந்திர சிம்மன் என்று வர்ணிக்கிறார். நீர்தான் நரசிம்மனாக பிறந்தீர், உமக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு எல்லாம் கொண்டாடுறார். நரசிம்மாவதாரத்துக்கு ஈடு இணை இல்லைன்னுட்டார். நான் ரெண்டு உபன்யாசத்துக்கும் போயிருந்தேன். வராக அவதாரத்தை பத்தி பேச செய்வும் பார்த்தேன். அவர் என்ன சொன்னார், நரசிம்மாவதாரம்லாம் நம்பாதப்பா, மேல கழுத்துக்கு மேல மிருகம், கழுத்துக்கு கீழே நராவதாரம், பார்த்தாலே நம்பிக்கை வரலையோ இல்லையோ, அதெல்லாம் நம்பாதே அப்படின்னார். இன்னைக்கு நரசிம்மாவதாரம் சிறந்ததுங்கிறார். ஏன்னு கேட்டேன். ஆ, மேல ஒரு மாதிரி கீழே ஒரு மாதிரி இருக்கானோ இல்லையோ, இந்த வைபவம் எதுலையுமே இல்லையேன்னார். என்ன சுவாமி நியாயம் இது? அன்னைக்கு அதுவே காரணமா அதை நம்பாதேன்னீர், இன்னைக்கு அதுவே காரணமா இது சிறந்ததுன்றீர். நான் எதை எடுத்துக்கிறது? பட்டர் சொன்னார், அன்னைக்கு சொன்னது உண்மை, இன்னைக்கு சொன்னது உண்மைன்னுட்டார். அதை என்ன அழகா வர்ணிக்கிறார் பாருங்கோ. ஏன் நரசிம்மாவதாரம் சிறந்ததுன்னு கேட்டேன். உபன்யாசத்துல வந்த வாழ்ல முதல்ல ஒருத்தரை கூப்பிட்டார். அவரை கூப்பிட்டுட்டு கேட்கிறார், உமக்கு பால் சாப்பிட்ற பழக்கம் உண்டா அப்படின்னார். நன்னா சாப்பிடுவேன் சுவாமி, நாலு தடவை ஒரு நாளைக்கு சாப்பிட்றேன். சக்கரை போட்டு சாப்பிடுவீரா இல்லையா? சக்கரை சின்ன வயசுல இருந்தே சாப்பிட்டு பழக்கம் இல்லை, சுகர் எல்லாம் இல்லை, தொட்டதே இல்லை சர்க்கரையே. பாலை மட்டும் மடமடமடன்னு எத்தனை இருந்தாலும் நான் குடிச்சிடுவேன், எனக்கு பால் அத்தனை பிடிக்கும்னார். இன்னொருத்தர் இந்த பக்கத்துல இருந்து கூப்பிட்டார், சுவாமி பால் சாப்பிட்டு பழக்கம் உண்டான்னார். பாலை தொட்டதே இல்லை சுவாமி, சின்ன வயசுல அம்மா கிட்ட சாப்பிட்டதோட சரி, அப்புறம் பாலே நான் தொட்டதில்லை. சர்க்கரைன்னு, ஐயோ சுவாமி ஸ்வீட்டு பேரே சொல்லாதையும், போறச்சே வரச்சேலாம் வெள்ளை துண்டு இருக்கா, சக்கரை இருக்கா, எதனா ஸ்வீட் பண்ணியிருக்கியா, வீட்டில் மைசூர் பாகு தேங்காய் பருஃபின்னு எதனா பண்ணி வச்சாதான் எப்பவும்.
சொல்லிட்டே இருக்குச்சே பிரசாதம் வருது பாருங்க. அப்போ தேங்காய் பர்ஃபி, மைசூர் பாகு இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கணும் எனக்கு. இது எதுவும் இல்லைன்னா போக வரைச்ச சர்க்கரையாவது ஒரு ஸ்பூன் வாயில போட்டுட்டு தான் போவேன். என் பழக்கம் சுவாமி அது. சர்க்கரை இல்லாத எனக்கு வாழ்க்கையே இல்லை சுவாமி அப்படின்னார். சர்க்கரையினால வாழ்க்கை போடுத்துங்கிறான் பல பேர். இவர் சர்க்கரை தான் வாழ்க்கையே என்றார். பராசர பட்டர் ரெண்டு பேரையும் சொன்னார், பால் மட்டும் சாப்பிட்ற சுவாமி எனக்காக ஒன்று பண்ணுவீரா? இன்னைக்கு ராத்திரி பால் சாப்பிடுச்சா கொஞ்சம் சக்கரை போட்டு சாப்பிடும் எனக்காக அப்படின்னார். சரி சுவாமி, ஆச்சாரியன் சொன்னா இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு விட்டார் அவர். இன்னொரு சுவாமி, சக்கரை சுவாமி இங்க வாரும் அப்படின்னார். என்னன்னார் அவர். சர்க்கரையை பாலில் போட்டு சாப்பிடும் எனக்காகன்னார். ரெண்டு பேரும் அடுத்த நாள் வந்தா எப்படி இருந்ததுன்னார். ஐயோ சுவாமி, இத்தனை நாள் தெரியாத போச்சே சுவாமி, வெறும் பாலை சாப்பிட்டு பாழா போனேன், அதுல அந்த சக்கரை சேர்ந்த உடனே என்ன இனிப்பா இருக்கு, என்ன சுவையா இருக்குன்னு அவர் சொல்றார். இந்த சக்கரை போட்டு சாப்பிட்ற சுவாமி சொல்றார், வெறும் சர்க்கரையா சாப்பிட்டதை விட அதை பாலில் போட்டுண்டு சாப்பிட்டேன், இன்னொரு டம்ளர் கொடுன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டேன் சுவாமி, அதே மாதிரி நான் இந்த அனுபவம் எனக்கு இது வரைக்கும் கிடைக்கலன்னார். அதுதான் நரசிம்ம அவதாரம்னார் பட்டர். மற்ற அவதாரங்கள் எல்லாம் மிருகாவதாரங்களா இருக்கும். வராக அவதாரம், மத்ஸ்ய அவதாரம், கூர்மா அவதாரம், ஏதோ ஒரு ஒரு மிருக வடிவத்தை எடுத்துன்னு வந்தார் இல்லையோ. இப்போ மீன்னா அது மிருகத்துல வருமானு கேட்காதீங்கோ, விலங்கினம், ஒரு ஒரு வகை விலங்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப இதெல்லாம் மனித உடல் இல்லை, மிருகமா வந்திருக்கார். சில அவதாரம் மனிதனை போல ராமன் கண்ணன் வந்திருக்கார். ஆனா பாலும் சர்க்கரையும் சேர்ந்தா போல அதுல நரத்துவமும் மிருகத்துவமும் கலந்திருக்கிற ஒரு அவதாரம் உண்டுன்னு சொன்னால் அந்த அவதாரம் நரசிம்ம அவதாரம் மட்டும்தான். அதனாலேயே அது சிறந்த அவதாரம்னுட்டார். அதுக்கு ஈடு இணையே கிடையாதுன்னுட்டார். இன்னொன்னு, சீற்றத்தோடு அருள் பெத்தவன்னு பிரகலாதனுக்கு ஏத்தம். பெரிய கோபம் பெருமானுக்கு, இரண்யனிடத்துல கோபம். அந்த கோபத்திலும் கூட பிரகலாதனுக்கு அருள் சுரந்தான். ரத்தம் தோய்ந்த கையை எடுத்து பிரகலாதன் தலையில வச்சு ஆசீர்வாதம் பண்றான் பெருமான். யாருமே பக்கத்துல வரல, பிராட்டியே நடுங்கிட்டு இருக்கா. அந்த சந்தர்ப்பத்துல பாருங்க, பிரகலாதன் கைகூப்பி கொண்டு பக்கத்துல நின்றான். ரத்தம் தோய்ந்த கையை எடுத்து பிரகலாதன் தலைமையில வச்சான். கதறி அழறான் பிரகலாதன். அவன் சொல்றான், எனக்கு என்ன பெருமை இருக்கு பெருமானே, நான் ஒரு அசுர பயல், அசுர குலத்திலே பிறந்தவன், அசுரனுடைய பிள்ளை. என்னை யாராவது பார்த்துட்டு நீ யாரு, உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டா நான் எத்தனை கவலைப்பட்டிருக்கேன் தெரியுமாங்கிறான். இது எத்தனை பெரிய கொடுமைன்னு பாருங்க. பிரகலாதன் சிறந்த பக்தன், பிரகலாத ஆழ்வான்னு கொண்டாடுகிறோம். அந்த பிரகலாதன் சொல்றான், உங்க அப்பா பேர் என்னன்னு யாராவது கேட்டா சொல்றதுக்கே எனக்கு பயம். ஏன்னா நான் பேரை சொல்லிட்டேன்னா எதிர்க்க இருக்கிறவன் நடுநடுங்கி போறான், என்னை நெருங்கவே மாட்டான். அதுக்கப்புறம் ஐயோ இரண்யனுடைய பிள்ளையா, தெரியாம கேட்டோம், இது கேட்டோங்கிறத கூட உங்க அப்பாவன்ட்ட போய் சொல்லிடாது, ஏதோ யாரோ தெரியலையே பார்த்தா பிள்ளை பளிச்சுன்னு இருக்கியேன்னு கேட்டுட்டோம்னா அவன் சொல்றான், போச்சையெல்லாம் நான் என்ன தெரியுமா நினைச்சுப்பேன், எங்க அப்பா பேரை யாரும் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சுப்பேங்கிறான். விபீஷணனுக்கும் அந்த மாதிரி தொந்தரவு தானே. அவன் சொல்றான், நீ யாருன்னா ராவணனுடைய தம்பின்னு சொல்ல வேண்டியிருக்கே, எந்த வயிற்றிலே ராவணன் வசித்தானோ குடியிருந்தானோ, கருவா இருக்கச்சே இருந்து தானே ஆகணும், அதே வயிற்றுல நான் இருந்திருக்கேன், இது எனக்கு பெரிய குறைங்கிறான். நான் அண்ணனா பிறந்து தொலைச்சிருக்கூடாதாங்கிறான்.
நல்லா கவனிங்க, இதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. அண்ணனா பிறந்திருந்தா என்ன, அப்பவும் அதே வயிற்றுல ராவணன் இருந்திருப்பானேன்னா அது முதல்ல இருந்திருக்க மாட்டான்னு இல்லை. அவன் இருந்த இடத்துல நான் இருந்தேன்னு ஆகாது, நான் இருந்த இடத்துல அவன் இருந்தேன்னு ஆகும். அது எனக்கு பரவாயில்ல. இப்ப பிரச்சனை என்னன்னா, அவன் இருந்த இடத்துல நான் இருந்திருக்கேன், அப்ப பிறவியிலிருந்தே அவனோட தோஷம் எனக்கும் இருக்கு. இதை அத்தனை வருத்தத்தோட பதிவு செய்கிறான் விபீஷணன். அவளுக்கெல்லாம் அது பெரிய குறை. நீ யாருன்னா நான் ராவணன் தம்பின்னு சொல்ல வேண்டியிருக்குங்கிறான் விபீஷணன். இவன் நான் இரணியனுடைய பிள்ளைன்னு சொல்ல வேண்டியிருக்கு. மூவுலகங்களும் எவனுடைய பெயரை கேட்டால் நடுங்குமோ அந்த துஷ்டனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். ஆனா நீ எனக்கு பண்ணியிருக்கிற இந்த அனுகிரகம் இருக்கு பார், இந்த அனுகிரகம் தங்களுக்கு கிடைக்காதானுட்டு பிரமன், சிவன், இந்திரன் எத்தனை தேவர்கள் காத்திருக்கிறார்கள். ஆனா பெருமானே, நீ என்னை ரட்சித்திருக்கிறாய். இந்த ரத்தம் தோய்ந்த கையை எடுத்து என் தலைமையில வைத்து, குழந்தாய், உன் எதிரில் உங்க அப்பாவை நான் இப்படி வதம் பண்ணிட்டேனேன்னு உனக்கு வருத்தமானு கேட்கிறாய் பார். பெருமானே, என் தந்தைக்கு நீ நன்மையே செய்திருக்கிறாய் என்று நான் அறிவேன். ஏன்னா இன்னும் இருந்தா இன்னும் பல பாபங்களை செய்வார்னு நீ அறிந்திருக்கிறாய். அவரை முடித்து இனிமேல் பாபம் செய்யாதபடி அவரை ரட்சித்திருக்கிறாய். நீ நல்லதைத்தான் பண்ணியிருக்க. சீற்றத்தோடு அருள் பெற்றவன். அத்தனை கோபத்தோட இரணியனை பிளக்கிற காலத்திலும் கிழிக்கிற காலத்திலும் கூட இவன் பேர்ல அந்த அனுகிரகம் இருந்தது. தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாரோ இல்லையோ, இது ரெண்டும் ஒரே சமயத்துல எப்படி சாத்தியம்? கோபமும் பண்றாராம், அதே சமயத்துல அனுகிரகமும் பண்றாராம். ஒருத்தனை பலார்னு அரைஞ்சிட்டு இந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கோன்னு சேர்த்து கொடுப்பேன் நான். அரைஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு பாவம் ரொம்ப அடிச்சுட்டோம், அவன் ஏதாவது பண்ணிடாத இருக்கணும், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அமுக்கிடலாமான்னு அப்புறம் வேணா நான் யோசிப்பேனே தவிர அடிச்சுண்டே அனுகிரகத்தையும் ஒருத்தராலையும் பண்ண முடியாது, கோபப்பட்டுண்டே அனுகிரகத்தை ஒருத்தராலையும் பண்ண முடியாது. எப்படி செய்தார்? இது பராசர பட்டர் இடத்துல கேள்வியா வந்தது. அவர் அழகா சொன்னார், ஒரு காட்டுல ஒரு சிங்கம் ரொம்ப நாளா ஒரு யானை மேல ஒரு கரு வச்சிருக்கு. அந்த யானையை அடிக்கணும், அதை மத்தகத்தை பிளக்கணும், கையிலேயே அகப்பட மாட்டேன் என்கிறான் அந்த குண்டோதரன் அப்படின்னு இந்த சிங்கம் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. ஒரு நாள் பார்த்துட்டான், சிங்கம் பார்த்துடுத்து யானை எதிர்க்க வருகிறது. மொத்த கோபத்தையும் திரட்டுண்டு ஓடணும்னு பாக்குறது. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, மடியில அப்ப குழந்தைய கட்டின்னு இருக்கு, கீழே அந்த குழந்தை பிடிச்சுட்டு இருக்கு, சிங்கக்குட்டி அதை அப்படியே பிடிச்சுட்டு இருக்கு. இந்த தருணத்துல பார்த்து இந்த எதிர்க்க யானை வந்துடுத்தே, இவனை இப்ப அடிக்கணும், மத்தகத்தை பிளந்துதான் ஆகணும், ரொம்ப நாளா நம்ம மனசுல வச்சுட்டு இருக்கோம், இன்றைக்கு கருவறுக்க வேண்டியதுதான் அப்படின்னு தீர்மானம் பண்ணியாச்சு. சரி, குட்டி இருந்தா என்ன இப்போ பாத்துக்கலாம்னுட்டு கோபத்தோட ஓடுறதான் பாருங்கோ. மொத்த கோபத்தையும் ஒன்று திரட்டி யானையின் மத்தகத்தை பிளப்பதற்காக ஓடுகிற அந்த பெண் சிங்கம் அந்த தருணத்திலும் கூட தான் மடியிலே கட்டி கொண்டிருக்கிற அந்த குட்டி சிங்கத்துக்கு பாலை கொடுத்துட்டே ஓடுமாம். பராசர பட்டர் அதை சொல்றார், கோபத்தோட ஓடுற சிங்கமே தன் குழந்தைக்கு பாலை கொடுத்துட்டு ஓடும்னு சொன்னால் கோபமும் இருக்கிறது, கருணையும் இருக்கிறது. ஒரு சாதாரண சிங்கத்துக்கே இந்த குணம் இருக்குமாகில் நரசிங்கத்துக்கு இருப்பதிலே வியப்பென்னன்னு கேட்டார். இதை பகவான் இடத்துல நம்ம சந்தேகம் வேற படணுமா? அதனால இரணியன் இடத்துல அவருக்கு கோபமும் இருந்தது, பிரகலாதனிடத்திலே அருளும் இருந்தது. பள்ளியிலோதி வந்ததன் சிறுவன் வாயிலோர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போதவாங்கதனு கொன்னுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறையைத் தனல் விழிப்பேழ்வாய் தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. அகோபிலத்துக்கு போய் சேவிக்கணும், சேவிக்க வாய்ப்பில்லையா, கஷ்டமே பட வேண்டாம், சென்னப்பட்டணத்துல பக்கத்திலேயே திருவல்லிக்கேணிங்கிற அந்த திவ்ய கஷேத்திரம் இருக்கிறதே, அங்கே தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை. பார்த்தசாரதியை சேவிச்சுட்டு பிரதட்சணமா பின்னாடி போனோம்னால் நரசிம்ம பெருமான் நம்மை வரவேற்கிறார். ரொம்ப ஆச்சரியமான உற்சவர் மூலவர், ரெண்டு பேருமே நல்ல அழகு, கொள்ளை அழகு. அதனால் அந்த எம்பெருமானை நேரம் கிடைக்கும் போது போய் சேவித்து விட்டு வாருங்கோள். இந்த விஷயத்தை பகவான் இடத்துல சொல்லுங்கோ, நீ பாலும் சர்க்கரையும் சேர்ந்தா போலே பராசர பட்டர் ஒன்னு அப்படி அனுபவித்திருக்கிறார், அது உண்மைதான் பெருமானேன்னு சொல்லிட்டா இத்தனை சிரிக்கிற தெள்ளிய சிங்கர் இன்னும் சிரிப்பர், சந்தோஷம் ஏற்படும். என்னைக்குமே பூர்வாச்சாரியர்கள் ஆழ்வாராச்சாரியர்களுடைய ஸ்ரீசூக்திகளை சொல்லி பகவானை நாம நெருங்கினோம்னால் அவர்களுக்கு அது கொள்ளை ஆனந்தத்தை தருகிறது. ரொம்ப அவ சந்தோஷப்படுறா. ஓ, அந்த பாட்டை சொல்ல போறியா நீ, அதை சொல்லி பாருங்க, தேவ பெருமாளே அரையர் அப்படித்தான் மயக்கினார்னு கதை சொன்னேனோ இல்லையோ. அப்ப பூர்வாச்சாரியர்களுடைய வார்த்தைகளை நாம போய் சொல்ல ஆரம்பிச்சுட்டோம்னாலே, இப்ப பள்ளியிலோதி வந்ததை எழுதின்னு கூட போங்கோ, மொபைல்லையே இருக்கு இன்னைக்கு எல்லாம், ஒன்றும் கஷ்டமே பட வேண்டாம், பாட்டு தெரியலையேன்னு கவலைப்பட வேண்டாம். பள்ளியிலோதி வந்ததன் சிறுவன் சொல்லிட்டோம், மூஞ்சியை பாருங்க, கொஞ்சம் சிரிப்பார். ஓ, இந்த பாட்டை எடுத்து நீ சொல்ல போறியா இப்போ, ரொம்ப சந்தோஷம் அப்படின்வார். எப்படியும் கொஞ்ச நாளி லைன்ல தானே நிற்க போறோம். அப்படி நிற்கும் போது அந்த நேரத்தை நாம வீணாக்கவே கூடாது. அதுவும் நல்லதுன்னு நினச்சிக்கணும். லைனில் நிற்கிறதுங்கிறதும் நல்லது தானே. அப்போ மொபைல்லையே எல்லாம் இருக்குது. இல்லை கையில் புஸ்தகத்தை எடுத்துன்னு, மொபைல் உள்ளே அனுமதி இல்லைன்னு சில கோயில் இருக்கா, புஸ்தகத்தை கையில் எடுத்துன்னு போயிடுங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டான். சின்ன ஸ்தோத்திர புஸ்தகங்கள்லாம் வருது, திவ்ய பிரபந்த புஸ்தகம் பேக்கெட் சைஸ் எல்லாம் வந்துடுத்து, கையில் வச்சுக்கோங்க. அதை புரட்டி அந்த பாசுரங்கள் அப்படியே சொல்லிண்டே போங்கோ, பெருமான் ரொம்ப சந்தோஷத்தோட உங்களை வரவேற்பார். அதனாலே லக்ஷ்மி நிருசிம்மனுடைய திவ்யானுகிரகம் எப்போதும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அந்த சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேறு மேற் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறு நிமிர்ந்து முழங்கி புறப்படுமா போலே நரசிங்கன் நம்மை ரட்சிப்பதற்காக எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்று அதையே பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய பாசுரானுசந்தானம் ஒருத்தி மகனாய்ங்கிற பாசுரம் அனைவரும் சேர்ந்து விண்ணப்பிக்க வேணுமாய் பிரார்த்தனை. இன்னைக்கு என்ன வியாழக்கிழமை இல்லையா? வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இன்னமும் நான்கு தினங்கள் நம்மிடத்திலே உண்டு. அனுபவிக்க வேண்டிய பாசுரங்கள் ஏழு இருக்கிறது. அப்ப நான்கு பந்துகள்ல ஏழு ஓட்டம் அப்படிங்கிற போல வச்சுக்கோங்க. அதனால அதை கிரமமாக அனுபவித்து முடித்து விடலாம், ஒன்றும் குறையில்லை. திங்கட்கிழமை கார்த்தால இதே நேரத்துக்கு தான் சாத்துமுறை. முன்பெல்லாம் இந்த இடத்துல சாயங்கால வேளையில போகி அன்றைக்கு நடக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அதுக்கு அந்த கால நேரம் மாறி இருக்கிறது. போகி அன்றைய தினம் காலை ஏழுலேருந்து எட்டரை இதே போல காலக்ஷேப கோஷ்டி சாத்துமறை வைபவம் அனைவரும் பெருந்திரளாக வந்திருந்து நடத்தி தர பிரார்த்தனை. ஒரேடியா அன்னைக்கு வாங்குன்னு கூப்பிடல, நாளைக்கும் வாங்கும். இந்த மீதம் இருக்கிற இந்த நாலஞ்சு நாள்களில் மொத்த பாசுரங்களையும் அனுபவித்து முடிக்கலாம். இன்றைய பாசுரானுசந்தானத்தை தொடங்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தைப் பிழப்பித்து கஞ்சன் வயித்தில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீமத்தியை கோதாயை நம. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.